நான் Vwatch Channel சாய்வேலன் கார் சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. அடுத்ததான் நான் பார்க்க போகிற வண்டி மாருதி ஆம்னிங்கண்ணா. இது ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிளுங்கண்ணா. 2006 மாடலுங்க. கம்பெனி அட்ரஸ் வண்டிங்கண்ணா. கார்பரேட்ரு TN 22ங்கண்ணா, சென்னை மீனம்பாக்கம். இப்போ அஞ்சாவது ஓனருங்கண்ணா. வண்டிக்கு ஓனர் வந்து 5 ஓனருங்க. அஞ்சாவது ஓனரோட டியோ வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனிங்கண்ணா. டயர் பாயிண்ட் பாருங்கண்ணா, 40 to 50% தாங்கண்ணா இருக்கும். பாடி லைன், வாட்டர் சேனலு, பிளாட்ஃபாரெல்லாம் தெளிவாக இருக்குங்கண்ணா. இந்த ரன்னிங் போர்டு, ஃப்ரண்ட்டு டிரைவர் சீட்டு கீழே இருக்கிற ரன்னிங் போர்டு ப்ளஸ் அந்த சைடு ரன்னிங் போர்டில் கொஞ்சம் டிங்கரிங் ஒர்க் இருக்குங்கண்ணா. அதை நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி அந்த பக்கம் சைடு இருக்குங்கண்ணா. இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கண்ணா. மற்றபடி இந்த கவுல் போஸ்ட்டு அடியெல்லாம் படலைங்கண்ணா. எதுவும் வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் கிடையாதுங்க. உள்ள இன்டீரியர் காட்டுறேங்கண்ணா. சீட் கவரில் கம்பெனி சீட்லேயே இருக்குங்கண்ணா. எடுத்து சீட் கவர் போடுற மாதிரி இருக்கும். அப்போல்சர் நீட்டாக இருக்குங்கண்ணா வண்டியில். இதை சைடு மிரர் வாங்கி வச்சுருக்காங்க. வண்டி ஓவரால் வியூ காட்டுறேங்கண்ணா. வாட்டர் சேனலில் எந்த டிங்கரிங் ஒர்க்கும் கிடையாதுங்கண்ணா வண்டியில். அந்த ரன்னிங் போர்டு ரெண்டு இடத்துல இருக்குங்க. அந்த பக்கம் சைடு ஒரு இடத்துல இருக்குங்க. பேக் டிக்கி காட்டுறேன் பாருங்கண்ணா. பேக் சைடு வண்டியோடது பெயிண்ட்டு நல்லா இருக்குங்கண்ணா. அடுத்து 2026இல் அப்படியே எஃப்சி காமிச்சிக்கலாங்க. டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கம்பெனி என்ட்ரன்ஸுங்கண்ணா, கார்பரேட்டர் வண்டி. சைடெல்லாம் எந்த ஒர்க்கும் கிடையாதுங்கண்ணா. ஒன்லி அந்த ஃப்ரண்ட் அந்த பக்கம் ரெண்டு ரன்னிங் போர்டுங்க. இந்த பக்கம் அந்த ஒன் சைடு மட்டுங்கண்ணா பேட்ச் ஒர்க் இருக்குதுங்கண்ணா. அது நீங்கள் பட்டியலை கரெக்ட் பண்ணாலும் சரிங்கண்ணா, இல்லை டிங்கர் டுட்டு வேலை பார்த்துக்கிட்டாலும் சரி. இப்போதைக்கு பாடி லைன் நீட்டாக இருக்கிற வண்டிங்கண்ணா. எஃப்சியும் கரண்டில் இருக்கிற வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்கண்ணா. வண்டிக்கு போலீஸ் பெயின்லாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா. வண்டியோட டீட்டெயில் இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். 2006 மாடலுங்க. 5 ஓனருங்கண்ணா. அஞ்சாவது ஓனர் பழனி டியோல் இருக்குது. எஃப்சி 2026 ஏழாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டு. இன்சூரன்ஸ் கிடையாது. கம்பெனி அண்டாஸ் கார்பரேட்டர் வண்டிங்கண்ணா. இந்த வண்டியோட விலை 95 ரூபா கேட்குதுங்கண்ணா. அதுலேருந்து ஒரு ஸ்மால் நெகோஷியேட் பண்ணலாம். வண்டியில் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாதுங்கண்ணா. ஹாரனு, ஹெட்லைட்டு, எக்ஸ்ட்ரா லைட் எல்லாம் ஒர்க்கிங் தான். வைப்பர் மோட்டர் லைன் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதை பார்த்து தந்துடலாங்க. ஸ்டெப்னி கிட்டு, வீல் ஸ்பேனர்லாம் வண்டியில் இருக்குங்கண்ணா. அதெல்லாம் எந்த இஷ்யூவும் கிடையாதுங்கண்ணா. போலீஸ் மேன் வண்டிக்கு எதுவும் கிடையாதுங்கண்ணா. பியூர் ஓன் போர்டு வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணுறது இல்லைங்கண்ணா. 18 19 லோன் பண்ணுறேங்க. ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். 1 லேக்குள்ளார தான் கேட்டிருக்கோம். ஐடியா இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வண்டியை பார்க்க வேண்டிய இடம் கேட்டு வாங்கினா. வண்டியை பார்க்கக்கூடிய இடம் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் ரெட்டக்கரடு ஐஸ்வர்யா காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்கண்ணா. இறங்கிட்டு சாய் வேலன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டாவே சொல்லுவாங்க. அனைவருக்கும் நன்றிங்கண்ணா. வணக்கம்.